இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அழகான வசீகரமான ரொம்ப நியாயமாக நடந்துக்கிறவங்க தான் துலாம் ராசி. சரிங்களா? அவங்க சிம்பிள் இந்த தராசு எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸாக வச்சுப்போவாங்க, ரொம்ப நியாயமானவங்க. அந்த துலாம் ராசிக்கு இந்த 2025ஓட கடைசி 30 நாள் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஜாக்பாட் ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு பகவான் உங்களை பார்த்துட்டு இருக்காரு 5ஆம் வீடா, அதுவும் வக்ர நிலையில பார்த்துட்டு இருக்காரு. அப்போனா ஃபோர்ஸ்ஃபுல்லாக பார்க்கறாரு, நல்லதே ஒன்றும் கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடக்கும். சரியா? ஃபோர்ஸ்னோடனே அச்சச்சோ வக்ரம் பேரே பயங்கரமாக இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. ஒன்றும் கொஞ்சம் ஃபோர்ஸாக தரப்படும். அதாவது சிலதெல்லாம் வந்து எனக்கு நடக்கலை சார், சில நல்லதுகள்லாம் நடக்கலை ஒன்றும் அப்படின்றவங்களுக்கும் இப்போ அது நல்லது நடக்கும். அதுதான் வக்ரமாக வந்து இருக்கிறது. சரி, இப்போ என்னென்ன நல்லது நடக்க போகுது, எது இதுலலாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதை ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். ஃபஸ்ட்டு உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கறதுனால ஓவராலாகவே இது நல்லா இருக்கு, ஜாக்பாட் ராசி சூப்பர். அடுத்து உங்கள் தனஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? அதை தனஸ்தானத்தை கொஞ்சம் வர வேண்டிய பணங்கள்லாம் வந்து கொஞ்சம் விட்டு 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 வர மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய்னா இருக்கிறதுனால 17க்கு அப்புறம் சூரியன் செவ்வாயெல்லாம் வீடு மாறுறாரு. அதனால பணத்துல தடங்கள் இருந்தது நிவர்த்தியாகி பணம் வரும். குடும்ப சந்தோஷங்கள்ல இன்னும் சந்தோஷம் ஜாஸ்தியாகும். சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலும் எல்லாம் சரியாகி ஜாஸ்தியாகும். நீங்க காம்படிஷனுக்கு எதனா ரெடி ஆகுறீங்கன்னாலும் அது வெற்றிகரமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். என்னன்னா இப்போ எக்ஸாம் எழுத படிக்கிற பசங்க எக்ஸாம் எழுத போகிறவங்க, இல்லை ப்ரொமோஷனுக்கு எழுத போகிறவங்க, அப்ராடுக்கு விசா அப்ளை பண்ண போகிறவங்க, அப்ராடுக்கு எக்ஸாம் IELTS GRE GMAT exam எழுத போகிறவங்க, பேங்க்குக்கு எக்ஸாம் எழுத போகிறவங்க, துலாமில் வந்து நிறைய லாயர்ஸ், லீகலில் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அக்கௌண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, சிஏ எக்ஸாம் எழுதுறவங்க இருப்பீங்க, நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க இருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே வெற்றி அடைவீங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒரு டாக்குமெண்டேஷனாக வச்சுக்கணும். ஏன்னா குரு சனி ரெண்டு பேரும் பார்க்க போகிறாங்க. நீங்கள் அனுப்புகிற அப்ளிகேஷனில் பேர் கரெக்டாக இருக்கா, டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கா, நீங்கள் அப்ராடுக்கு அனுப்ப போகிறீங்க, ஏதோ ஒரு அப்ளிகேஷன் அனுப்ப போகிறீங்க, நிறைய யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறீங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் அந்த டாக்குமெண்டேஷனை ப்ராப்பராக வச்சுக்கிட்டீங்க. எழுதும் போது நல்லா மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் உக்காந்து எழுதுங்க. மைண்டு தெளிவாக நீங்கள் எழுதுனீங்கன்னாவே நீங்கள் வந்து வின் ஆகிறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் அவேராக உஷாராக இருந்து அதை மெயின்டைன் பண்ணாலே நீங்கள் ஜாஸ்தியாக வின் ஆகிடுவீங்க. இது ஒன்று.
நான்காம் வீடும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வீடு, வாகனம், ஃபிக்ஸ்டு டெபாசிட், ஏதாவது நகை, இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நல்லா இருக்குது. ஒரு ஜோதிடரை பார்த்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு நல்லது, எந்த வண்டி, எந்த நம்பர், எந்த கலரில் வாங்கினா நல்லது, எந்த வீடு, எந்த திசை, எந்த ஊர், தரையில் வாங்கணுமா இல்லை ஃபஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா, இதெல்லாம் ஒரு ஜாதகர்கிட்ட கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது தலைமுறை தலைமுறையும் உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். சரிங்களா? அண்ட் ஐந்தாம் வீடு ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் ஜாஸ்தியாகும். பிள்ளைங்களுடைய சந்தோஷமாக இருக்கிற நிறைய அந்த இணக்கங்கள் ஜாஸ்தியாகும். நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப ரொம்ப என்லைட்மெண்ட் ஆவீங்க. அதாவது ஏன்னா இந்த மாதமே முதல்ல சூப்பர் மாதம். Karthigai, Margazhi, Christmas and new year. நம்ம பெருமாள் வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, ஐயப்பன் சாமிக்கு மாலையை போடுறவங்களும் சரி, இந்த மாதமே ஒரு ஃபெஸ்டிவல் மாதம். நீங்கள் அதை ஒன்று ஸ்பிரிச்சுவலாக கொண்டு போகலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ கிறிஸ்மஸுக்கு ஜாலியாகவும் இருக்கலாம், கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு ஒரு பக்கம் சாமி கும்பிட்டு அதை ஒரு பக்தியாகவும் மாற்றலாம். நீங்கள் அந்த பக்தியாக மாத்திர ஒரு மோடில் இருப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். முக்கியமாக குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயில் போயிட்டு வர போயிட்டு வர உங்களுக்கு பவர் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக ஏறும். ஸோ அதுவும் பண்ணுங்க. அண்ட் ஆறாம் வீடு, எதிரிகள் தொல்லை, இதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அண்ட் ஏன்னா நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம வந்து ஒருத்தரை வந்து நம்ம டக்குன்னு நல்லா பேசி கவர் பண்ணிடுவோம். நம்மளுக்கு அந்த முகத்துல அந்த வசீகரம் இருக்கும். சரிங்களா? இன்னொன்று நம்ம நியாயமாக நடந்துப்போம். ஒரு பக்கம் மட்டும் சாயாம ரொம்ப நியாயமாக நடந்துப்போம். அந்த நியாயமானதை லீகலாக கொண்டு போனீங்க, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை ப்ராப்பராக ஒரு டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் வின்னர். ஆஃபீஸே ஏதோ ஒரு சின்ன பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, உங்கள் பேரை லைட்டாக உள்ளே தள்ளுற மாதிரி இருந்ததுன்னா என்ன நடந்துச்சு, நீங்கள் அதில் எப்படி இன்வால்வ் ஆகலை அப்படின்றது ஒரு டீட்டெயில்டு இமெயிலாக போட்டு மேனேஜருக்கோ இல்லை மேனேஜரோட மேனேஜரோ யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. இதுதான் ரெமடி. பரிகாரன்றது இதுதாங்க. பரிகாரம் ப்ராக்டிக்கலாக இருக்கணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருக்கீங்க. நம்ம சேனல் நிறைய ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா மலேசியா, யூகே, சிங்கப்பூர் அவ்வளோ கண்ட்ரிலேருந்து கால் வருது. ஸோ எல்லாருக்குமே கோவில் போங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னா ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதனால் ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கணும். எக்ஸாம்பிள், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை எதிரிகள் மூலயமா வர வாய்ப்பு இருக்குது, எப்படி ஹேண்டில் பண்ணணும், டாக்குமெண்டேஷன் எல்லாத்தையும் நான் எழுதி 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 ஒரு ரெக்கார்டாக வச்சிருந்தேன்னா நான் வின் ஆகிறது சூப்பர். முக்கியமாக இது துலாம் ராசிக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். சரிங்களா? அண்ட் நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்த இணக்கங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகும். So all good.
கடன்கள் கொடுக்கறது வாங்குறதுலலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. தொழில் ஸ்தானம்லாம் குட் தாங்க, எதுவும் ஒன்றும் பெருசாக பயப்படுறதுக்குன்னு எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் அப்ராட் ட்ரை பண்ணுறவங்க இல்லை ப்ரமோஷன்ஸ், மெயினாக ப்ரமோஷன்ஸ் ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால இந்த செலவுகள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக செலவு பண்ணுங்கள். நீங்கள் ப்ராஃபிட்லாம் வர மாதிரி இருந்தது நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்னா எடுத்துறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒன்லைனில் சொல்ல போனால் பணம் நல்லா வரும், தொழில்லையும் முன்னேறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, குடும்பத்துலேயும் சந்தோஷங்கள் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜஸ்ட்டு ஆண்டவனை வேண்டுங்க, குலதெய்வம் போயிட்டு வாங்க. குலதெய்வம் கும்பிட கும்பிட மகாலட்சுமி, காமாட்சி அம்மன் இவங்களெல்லாம் வழிபட வழிபட நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக போவீங்க. இந்த வருஷமே உங்களுக்கு நல்லா இருந்தது, அடுத்து வர்றதும் நல்லா இருக்குது. இந்த டிசம்பரும் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதம், இது உங்களுக்கு சூப்பராக அமையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.